ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பேர் நிறைய வழிபாடுகள் தெய்வத்தை வேண்டிட்டு பண்ணிட்டு இருப்பா. பூக்குழி இறங்குறேன்னு வேண்டிட்டு இருப்பா, அங்கே பிரதர்ஷனம் பண்ணுறேன்னு வேண்டிட்டு இருப்பா, அடிப்பிரதர்ஷனம் பண்ணுறேன்னு வேண்டிட்டு இருப்பா, அபிஷேகம் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய வேண்டுதல்களை வச்சு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறத்துக்காக ஆண்டவர் தெய்வத்துக்கிட்ட முறையிட்டு வேண்டிப்பா எல்லாரும் இல்லையா? அந்த மாதிரி கிரிவலம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வேண்டிட்டு இருப்பா. இவன் திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, இங்கே நரசிங்கம் கோவிலாக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலை அங்கே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடத்துல எல்லாமே கோவிலில் கிரிவலம், இந்த மலையை சுற்றி இருக்கிற கோவிலில் கிரிவலம் வரேன்னு வேண்டிட்டு இருப்பா இல்லையா? கிரிவலம் போகப்பட்டவாளுக்கு அது முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு எட்டு வாட்டி போனேன், பத்து வாட்டி போயிட்டு வந்துட்டேன், கிரிவலம் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு காரியமே நிறைவேறலை, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, எப்படிலாம் இன்னும் வேண்டிக்கணும்னு தெரியலை அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டிருப்பா. கிரிவலம் போகிறவா எல்லாருமே இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவள் ஃபாலோ பண்ணுறாளா இல்லையா அப்படிங்கிறத தயவு பண்ணி அதை மைண்டில் நீங்கள் ஏற்றிக்கோங்க. இப்போ கிரிவலம் போக போகிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு மூன்று நாட்களாவது நம்ம விரதம் மாதிரி ஆற்றுல இருக்கிறது நல்லது. கிரிவலம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஒன்றும் சும்மா சுற்றிட்டு வர்றது, நடந்துக்கிட்டே சுற்றுறதுங்கிறது கிடையாது. கிரிவலம்ங்கிறது உண்மையாக தெய்வத்தை அங்கே நிற்க வச்சு அவரை பிரதட்சணம் பண்ணுறதுக்கான சமம் அந்த கிரிவலத்துக்கு உண்டு. ஏன்னா அதனால தான் கிரிவலம் போன போனால் உடனே நல்ல காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். பௌர்ணமி அந்தெல்லாம் கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி நாளை நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரதோஷ காலம், அப்போவும் கிரிவலம் போகலாம் முருகனுக்கு, இவருக்கு சிவபெருமானுக்கு. முருகனுக்கு வந்து அந்த சஷ்டி திதி அந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் இருக்குது பற்றியாளா. செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நேரத்தில் சிவனுக்கு, முருகனுக்கு விசேஷமான நேரத்தில் முருகனுக்கு போகலாம். நீங்கள் யான் எந்த தெய்வத்திற்கு, எஸ்பெஷலி திருவண்ணாமலைன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மூணு நாளாவது நான்வெஜ் கூட்டப்படாது, அதை பார்த்துக்கோங்க சரியா? நான்வெஜ் கூட்டாமல் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்சால் காப்பு கட்டிக்கோங்க. ஏன்னா அந்த காப்பு கட்டினா தான் அந்த மைண்டில் அந்த இது தெய்வத்தோடைய அந்த இது ஒரு சில பேருக்கு ஃபிக்ஸ் ஆகும். சும்மா இருந்தால் டக்குன்னு யாராவது சாப்பிட்ருவா என்ன மாதிரி தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை அந்த ரெண்டு மூணு நாளைக்கு பிரயோகம் பண்ணவே படாது, தவறான செயற்கை படாது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பார்த்துக்கண்ட கிரிவலம் நீங்கள் அதே மாதிரி அங்கே போகும்பொழுது முழுக்க முழுக்க பகவானுடைய நாமாவை ஜபிச்சுக்கிட்டு தான் போகணுமே தவிர, அவளை பார்த்தியா அவன் என்ன அவனோட போயிட்டானா, அவ அவன் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாளா, எனக்கு அது தெரியவே தெரியாது, இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்களை அந்த பக்கமாக பேசிக்கிட்டு வந்தேன்னா there is no use at all. நம்ம கிரிவலம் போன புண்ணியம் கிரிவலத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது சரியா? ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை தெய்வத்துடைய நாமாவை ஜபிச்சுக்கிட்டே நீங்கள் அந்த பிரதட்சணம் பண்ணினா மட்டும்தான் நமக்கு அந்த கிரிவலம் போன புண்ணியம் உண்டு. நம்ம நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால கிரிவலம் இனிமேல் ஆசைப்பட்டு தெய்வத்தை வேண்டிக்கிட்டு போகணுங்கிறவா இந்த மாதிரி வேண்டிட்டு நீங்கள் போங்களேன். ஒரே ஒரு வாட்டி நீங்கள் போனால் போகிறோம், அடுத்த வாட்டி நீங்கள் போகிறதுக்குள்ள அந்த காரியம் நிறைவேறும். சத்தியமான உண்மை. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க சரியா?